தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என வழக்கு தொடர்ந்தவர் திமுகவை சேர்ந்தவர் என்றும் அமைச்சர் சேகர்பாபுவுக்கு சொந்தமான அறக்கட்டளையுடன் தொடர்புடையவர் என்றும் பகீர் புகாரை முன்வைத்துள்ளது அதிமுக.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திடக்கழிவு மேலாண்மை பணிகளை தனியார் வசம் ஒப்படைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியும் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. இதனிடையே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக கூறி தேன்மொழி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அந்த இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதி கிடையாது, உடனடியாக தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்றாவது நாள் போராட்டத்தின் போது நள்ளிரவில் தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் ஏற்றினர். இதற்கு அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் பொதுநல வழக்கு தொடர்ந்தவரே திமுகவை சேர்ந்தவர் என்று அதிமுக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. தேன்மொழி அவருடைய புகாரில் தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்பதை பயன்படுத்தியுள்ளார். இது அமைச்சர் சேகர்பாபுவின் அறக்கட்டளைதான் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறக்கட்டளை தொடர்பாக போட்டிருந்த பதிவு ஒன்றையும் சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான அதிமுக ஐடி விங் பதிவில் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுநல வழக்கு தொடர்ந்த தேன்மொழி யார் தெரியுமா? திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி. இவர் தொடர்ந்த வழக்கில் கூறப்பட்டிருக்கும் தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடையது தெரியுமா? பணி நிரந்தர வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கவே இல்லை என பச்சை பொய் சொன்ன அமைச்சர் சேகர்பாபு உடையது துணை முதலமைச்சர் உதயநிதியை சொல்லியிருக்கிறார். இப்போது தெரிந்ததா தூய்மை பணியாளர்களை வெளியேற்றியது யார் என்று? யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக போராடி வந்த எளிய மக்களின் மீது கரிசனம் கொள்ளாமல் வெறுப்பை உமிழ்ந்து காட்டில் இரையை வேட்டையாடும் மனோபாவத்தோடு நரித்தந்திரம் செய்து அவர்களை நடு இரவில் காவல்துறையை வைத்து அடித்து வெளியேற்றியுள்ளது திமுக. தூய்மை பணியாளர்களை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு அவர்களை இடையூறாக கருதிய இந்த திமுக ஆட்சியை மக்கள் குப்பையில் வீசத்தான் போகிறார்கள், அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என விமர்சிக்கப்பட்டுள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.